வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரமணன், pyk yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து மார்கழி மாதத்துக்குரிய பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் வந்து மகர ராசி அன்பர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம். மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது உத்திராடம் 3 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2. இது வந்து சனீஸ்வரருடைய பெண் வீடு. சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கார். உங்கள் ராசிலேயே வந்து சுக்கிர பகவான் இருக்கார். இப்போ அவர் வந்து உங்களுக்கு வந்து யோகாதிபதியான சுக்கிரன், உங்களுக்கு 5, 10 கூடிய 4, 10 கூடிய சுக்கிரனாக இருக்கிறார். அவர் வந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல சனீஸ்வரன் நல்லா இருக்கார். 3ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் வந்து குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கார். 7ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து வக்கரமாக இருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து புதன், உங்களுக்கு 6, 9 கூடிய புதன் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில் இருக்கார். அவர் வந்து கொஞ்ச நாளில் வந்து, அதாவது ஜனவரி 2ஆம் தேதி வாக்கில் வந்து 12ஆம் இடத்துக்கு தனுசுக்கு வந்துடுறார். தனுசுல வந்து சூரிய பகவான் இருக்கார். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து டிசம்பர் 30ஆம் தேதி வாக்கில் உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு செல்வார். இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இப்போ வந்து உங்களுக்கு வந்து 8 கூடையவர் 12ல மறைஞ்சிட்டார். அதே மாதிரி புதன் வந்து உங்களுக்கு வந்து 6 கூடையவராக இருந்தாலும் அவர் வந்து 11ஆம் இடத்துல பாதகஸ்தானத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வந்து குரு வந்து பார்த்துட்டே இருக்கார் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து போன மாசத்துல இருந்த இன்னல்கள்லேருந்து நீங்கள் வந்து நிறைய நீங்கி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா உங்களுக்கு வந்து யோகாதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசிலேயே வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு காலங்கிறதுனால அதை செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுடைய செயல்பாடுகளும் முன்னேற்றமும் முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயங்களும் வந்து உங்களுக்கு நிறைய வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெண்களால் உதவி, அதே மாதிரி அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நன்றாகவே கிடைக்கும். உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பாதகாதிபதி நேரடியாக பார்ப்பதனால், அவர் வக்கரமாக இருந்து நீச்சமாக இருந்து பார்ப்பதனால், உங்கள் ராசி அதிபதியும் பார்ப்பதனால் உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய மனநிலையையும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்தைரியமாக வச்சுக்கணும். அதுதான் உங்களுடைய ப்ரையாரிட்டி இந்த காலகட்டத்தில். 12ல வந்து 8 குடையவர் மறைவதனால உங்களுக்கு வந்து ஒரு கெடுதலும் கிடையாது. அது வந்து ஒரு நல்ல விஷயம். அவர்னால உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய பார்ட்னர்டேருந்து இல்லாட்டி உங்களுடைய லைஃப் பார்ட்னர்டேருந்து வரக்கூடிய லாபங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல செலவுக்காக வேண்டி நீங்கள் வந்து செலவழிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மெயினாக வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், உங்களுடைய மனோநிலையை பார்த்துக்கணும். பிஸ்னஸ் ப்ராக்ரஸ் இருக்குது. உங்களுடைய தொழில்நுட்பம்லாம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணப்படும். இதனால் உங்களுக்கு வந்து ஒரு நிறைய லாபங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழில் பார்க்கும் அன்பர்கள்னா எம்ப்ளாயீஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அவங்களுடைய ஸ்தானத்துக்கு வந்து, அதாவது உங்களுடைய 6ஆம் இடமான புதனோட ஸ்தானத்துக்கு வந்து அவர் வந்து 6ல வந்து மறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லும்போது குருவும் பார்க்கிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ப்ராக்ரஸ், ஒரு ரெக்கக்னிஷன் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து ஒரு ப்ரொமோஷ்னல் இதுவாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு போனஸாக வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் உங்களுக்கு கொடுத்து அதிலிருந்து வந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கலாம். இது வந்து ஜனவரி 2க்கு முன்னாடி நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது நடந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். அவரை போய் வந்து சுக்கிர பகவான் சேரப்போகிறார் டிசம்பர் 30க்கு அப்புறமா. அப்போ வந்து உங்களுக்கு வந்து தனவரவு வந்து நன்றாக வரும். குடும்பத்தில் ஒரு குதூகலம் வந்து உண்டாகும். இத்தனை நாள் இல்லாத ஒரு மனசாந்தி வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ஒரு ஒரு டைரக்ஷன் இல்லாமல் நம்மளை வந்து கொண்டு போகக்கூடிய மனநிலையில வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலாக இருக்கலாம். அதை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. அதற்கு வேணுங்கிற ஒரு ஒரு பிரயத்னம் நீங்கள் வந்து எந்த மெடிடேட்டிவ் ப்ராக்டிஸோ, ஜப மந்திரங்கள் சொல்வதோ, துர்கைக்கு விளக்கேற்றுவதோ, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அது வந்து நன்றாகவே இருக்கும். இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்குது. All the best. Happy new year. நன்றி, வணக்கம்.